ஓம் மகாலட்சுமியே போற்றி போற்றி. ஓம் அஷ்டலக்ஷ்மியே போற்றி போற்றி. ஓம் ஆதிலக்ஷ்மியே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான வெள்ளிக்கிழமை தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து உன் வாழ்வில் ஒளியேற்ற மகாலட்சுமி உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. உன் வாழ்க்கையில் உன் அம்மா நான் இருக்கின்றேன் என்பதையே நீ மறந்து விட்டாயா? உன்னை நான் வீழ செய்வேன் என்று நினைத்து விட்டாயா? நீ நன்றாக வாழ நான் வழி செய்ய மாட்டேன் என்று நினைத்தாயா? என் மீதான நம்பிக்கை உனக்கு குறைந்து விட்டதா? உனக்கு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் தராமல் இருந்து விடுவேன் என்று நினைத்தாயா? என் தங்கமே, இப்படியெல்லாம் நீ நினைக்கும் பொழுது எப்படி உன்னால் என்னை உணர முடியும்? உன் இதயத்தில் நான் வாழ்கிறேன் என்று உன்னால் உணர முடியவில்லையா? கஷ்டம் யாருக்கு தான் இல்லை? உனக்கு, உன்னை சுற்றி உள்ளவர்களுக்கு, ஏன் உன் அம்மாவுக்கும் உண்டு. கஷ்டத்தை மட்டுமே யோசித்துக் கொண்டிருந்தால் உனக்கு எப்படி முன்னேற தோன்றும்? நான் இருக்கின்றேன். உன்னை என்றும் திசை மாற நான் விடமாட்டேன் தங்கமே. நீ என் உயிராய் இருக்கின்றாய். எப்பொழுதும் என் பிள்ளையாய் நீ இருப்பாய். உன் வாழ்க்கையில் முன்னேற நிச்சயம் நான் வழிகாட்டுவேன். அதில் நிச்சயமாக நீ பயணிக்கப் போகின்றாய். நான் உன்னிடம் ஒன்றை சொல்கின்றேன், கேள் தங்கமே. புல்லொன்று நீ மண்ணில் நட்டு வைத்ததும் வளர்ந்துவிடும். ஆனால் அது சிறிதாய்தான் இருக்கும். அதற்கு மேல் அது வளரும் தன்மையுடையது அல்ல. இதுவே மூங்கிலை நீ எடுத்துக்கொண்டால் அது வைத்த 5-6 வருடங்கள் வளராமல் பார்ப்பதற்கு அப்படியே இருக்கும். ஆனால் அது வேரை அது பக்குவப்படுத்தி அது வளமாக மண்ணில் பிடிப்பான வேரை கொண்டிருக்கும். அதன் பிறகுதான் அது வளர ஆரம்பிக்கும். ஆனால் அது வளர ஆரம்பித்து விட்டால் அதன் உயரம் 10 மடங்கு வளர்ச்சியை கொடுக்கும். அதன் வளர்ச்சியை எப்படியாயினும் தடுத்து நிறுத்த முடியாது. அதுதான் அந்த மூங்கிலின் வெற்றி. புல் வேகமாக வளர்ந்தாலும் அதனுடைய வளர்ச்சி சிறியதுதான். ஆனால் மெதுவாக வளர்ந்தாலும் மூங்கிலின் வளர்ச்சி என்பது மிகவும் பெரியது. உனக்கு வெற்றி கிடைக்க நேரம் ஆகின்றதே என்று வருந்தாதே தங்கமே. கால தாமதம் ஆகின்றதே என்று கலங்காதே. என் பிள்ளையான நீ வளர்ந்த உயரமாக நிற்கக்கூடிய மூங்கில் மரம். அதனால் எதற்கும் பயப்படாதே தங்கமே. நிச்சயம் நீ வெற்றி அடைவாய். உன்னுள் எழும் கோணலான சிந்தனைகளை நான் மாற்றுவேன். அது உன் மனதை ரணப்படுத்துகிறது என்பதை எப்படி உன் அம்மா நான் உணராமல் இருக்க முடியும்? நிச்சயம் நீ நிம்மதி அடைவாய் தங்கமே. உன் மனதில் இருக்கும் எதிர்மறையான எண்ணங்களை நானே அழித்து விடுவேன். நீ ஜெயமாக நன்றாக மன நிம்மதியுடன் சந்தோஷமாக உன்னை சேர்ந்தவர்களுடன் வசந்தமாய் வாழப்போகின்றாய். உன் தன்மானம் ஒரு நாளும் தோற்காது. உன் அவமதித்தவர்கள் முன் நீ வாழ்ந்து காட்டப் போகின்றாய். நான் அப்படி உன்னை வாழ வைப்பேன். என்னால் ஆசிர்வதிக்கப்பட்ட என் உயிர் குழந்தை நீ. என் கண்ணின் மணியே, உன்னுடைய முக்காலமும் என்னால் நிர்ணயிக்கப்பட்டவை. நலமும் வளமும் குன்றாமல் நிறைவான வாழ்க்கையை உன்னை நான் வாழ வைப்பேன். கடும் உழைப்பும் இறை பக்தியும் இருந்துவிட்டால் எடுத்த காரியமெல்லாம் வெற்றிதான். வெற்றி பெறும் காரியத்தையே கையில் எடுப்பாய். எல்லா செயல்களிலும் தாயாகவும் தந்தையாகவும் குருவாகவும் தெய்வமாகவும் உன் அன்னை நானே உனக்கு துணை இருப்பேன். நல்ல நல்ல செயல்களை செய், நல்லபடியாய் வாழ்வாய். நீ என்னை வழிபட ஆரம்பித்தது நான் உனக்கு துணையாக வந்ததால் தான். இதை அறியாமல் இன்னும் என்னை தேடிக்கொண்டிருப்பது ஏன் தங்கமே? நான் உன்னுடன் உனது வீட்டிலேயே குடிகொண்டிருக்கின்றேன். உனக்கு நல்லதை மட்டுமே நான் நடத்தி கொடுப்பேன். ஓம் மகாலட்சுமியே போற்றி போற்றி. ஓம் மகாலட்சுமியே போற்றி போற்றி.